அவங்க ரெண்டு பேரும் பாட போற Varuvaandi Tharuvaandi Malayaandi. முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் இருக்கிற தலம் பழனி திரு ஆவினன்குடி. அவன் ஆண்டி கோலத்துலதான் இருக்கானே தவிர ஆண்டியா இல்ல. அவங்க அப்பா குபேரனுக்கே நிதி கொடுத்தவர். மாமனாரு பெருமாள், மாமியாரு மகாலட்சுமி தாயார். ஆண்டியாக இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. ஆண்டி கோலத்துல இருக்கிறான். அந்த கோலத்தில் தன்னை வந்து வணங்குகிற பக்தர்களுக்கு ராஜபோக வாழ்க்கையை தரக்கூடியவன் தான் பழனி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான். காலையில ஆண்டியா இருப்பார். ஆறு மணிக்கு பழனி முருகன் கோவில்ல ஆறு மணிக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய கோலம் ஆண்டி கோலம். சாயந்தரம் ராஜ அலங்காரத்துல காட்சி தருவார். என்ன தெரியுமா? நீ காலையில பொடி நடையா ஒண்ணுமே இல்லாம என் கோவிலுக்கு வந்தாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன்றதா ராஜ அலங்காரம்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோகமணியாக நின்றாண்டி, நவலோகமணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையா அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையா அமைந்தாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி, பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.